வணக்கம் நண்பர்களே. நம்ம வீட்டில் குழந்தைங்க அதுவும் வந்து பார்த்திங்கன்னா இந்த சம்மர் சீசனில் ஆகுனா வெளியே போய் எல்லாம் அது இதுன்னு விளையாண்டுருப்பாங்க. இந்த விளையாடும் போது அடிபடுறது மிகவும் சகஜமான விஷயம். குழந்தைங்களுக்கு ஏதாவது சின்ன காயங்களோ அடியோ பட்டுச்சுன்னா என்ன பண்ணணும், என்ன பண்ணக்கூடாது, எப்போ மருத்துவமனைக்கு அழைத்து போகணும், எப்போ தேவையில்லை, ஸோ அதை பற்றி ஒரு முக்கியமான ஒரு காணொலி. பெற்றோர்கள் அப்புறம் தாத்தா பாட்டிகள் யார் இருந்தாலும் கட்டாயம் இந்த காணொலியை தவறாமல் பாருங்கள், உதவிகரமாக இருக்கும். இந்த குழந்தைங்க அடிபடுறது அப்படிங்கிறது நிறைய டைம் ஒரு குழந்தை நல மருத்துவராக நான் பார்க்குறது என்ன அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, உங்களுக்கு ஒன்றா எக்ஸ்ட்ரீம் ஆக்ஷன்ஸ் இருக்குங்க. அப்படின்னா என்னது, ஒரு சாதாரண அடியாக இருக்கும், சின்ன ஒரு தலையில் ஒரு சும்மா அந்த ரத்தம் கட்டி இருக்கும், அதுக்கு வந்து சிடி ஸ்கேன் எடுத்தே ஆகணும் அப்படின்னு ஒரு பக்கம் இருப்பாங்க. இன்னொரு பக்கம் குழந்தை விழுந்து ஆக்சுவலி மயக்கம் போட்டிருப்பாங்க, வாந்தி இருக்கும், ஒரு சீரியஸ் ப்ராப்ளமாக இருக்கும். அதை வீட்டிலே வந்து உக்காந்துட்டு ஏதாவது ஒன்று டிலே பண்ணிகிட்டு இருப்பாங்க. ஸோ ரெண்டு வகையான ரியாக்ஷன்ஸை நம்ம பார்க்க முடியுது பெற்றோர்கள்கிட்ட, சரிங்களா. ஒரு பெரிய காயம் இருக்கும், அதுக்கு வந்து ஏதாவது ஒன்று இங்கு தடை வருது, அந்த மாதிரி ஏதோ ஒன்று பண்ணிவிட்டு சிகிச்சை பண்ணிட்டு அப்புறம் ரொம்ப எல்லாம் நல்லா காயெல்லாம் நல்லா சீல் பிடிச்சி அப்புறம் ஒரு 4-5 நாள் கழித்து கூட்டிகிட்டு வருவாங்க. இந்த மாதிரி ரெண்டு வகையான ரியாக்ஷன்ஸை பெற்றோர்கிட்ட பார்க்க முடியும். அதனால் முறையாக வந்து என்னென்ன பண்ணணும், என்ன பண்ணக்கூடாது அப்படின்னு ஒரு கைட்லைன்ஸ் கொடுக்கறதுக்கு தான் இந்த காணொலி. முதல் ஸ்டெப்புங்க, குழந்தைங்களை ஃபஸ்ட்டு ஒரு அமைதியாகி ரீஅஷூர் பண்ண சொல்லணும். அப்படின்னா என்னதுங்க, நம்ம ஊரில் குழந்தைங்க அடிபட்டா என்னாச்சு அப்படின்னு பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம பண்ணணும், போய் இல்லை ஏறாதானே ஏறுவியா, அதில் ஓடாதானே ஓடுவியா அப்படின்னு அவனே அடிபட்டு உட்காந்துருப்பான். அவனு மேலே மேலே இன்னும் ரெண்டு எக்ஸ்ட்ரா அடியை போட்டு ஏன்டா இப்படி பண்ணிகிட்ருக்க அப்படின்னு திட்டுறது தான் இப்போ நம்ம ஊரில் பெரும்பாலும் நிறைய நடக்கும். ஸோ அதனால் இதெல்லாம் பண்ணாமல் ஃபஸ்ட்டு அதே சமயத்தில் இன்னொரு பக்கம் இன்னொரு ஆப்போசிட் ரியாக்ஷனு, அவனுக்கே சின்ன அடி தான் பட்டிருக்கான், அவன் வந்து அடிபட்டு அவன் ஜாலியாக எழுந்திரிச்சு உட்காந்துட்டு இருப்பான். அப்படியே பேரண்ட்ஸ் அப்படியே ஐயோ அப்படின்னு அப்படியே பெரிய துக்க நிகழ்ச்சி நடந்த மாதிரி அப்படியே பயங்கரமாக அப்படியே டென்ஷன் ஆகி பதட்டமாகி அப்படியே இதாகிடுவாங்க. அவங்க பேரண்ட்ஸ் மயக்கம் போட்டுருவாங்க, ஐயோ குழந்தைக்கு அடிபட்டுச்சுன்னு. அதனால் இது ரெண்டுமே பண்ண வேண்டாங்க. குழந்தை திட்டவும் வேணாம், நீங்களும் வந்து டென்ஷன் ஆகி மயக்கம் போட வேணாம். ஃபஸ்ட்டு குழந்தைய ரீஅஷூர் பண்ணுங்க, சரிங்களா. குழந்தை அழுதுட்டு இருந்தால் ஒன்றும் இல்லை குட்டி சரியாயிடும் அப்படின்னு சொல்லிட்டு ரீஅஷூர் பண்ணிவிட்டு என்ன அப்படின்னு ஒரு குவிக் சர்வே என்னென்னு பார்க்கணும். என்ன பார்க்கணும், குழந்தை இப்போ அடிபட்டிருக்காங்க, ஸோ உங்களுக்கு சுயநினைவோடு இருக்காங்களா, இது ரொம்ப முக்கியங்க. ஏதாவது விழுகிறாங்க அப்படின்னா சுயநினைவோடு இருக்காங்களா, ஏதாவது சின்ன ஏதாவது மயக்கம் கீது ஆனாங்களா, நம்ம கூப்பிட்டா நம்ம கண் பார்த்து நம்ம பேசுகிறாங்களா இல்லை பார்க்குறாங்களா, இல்லை சின்ன குழந்தையா இருக்காங்க, இவனை இப்போ ஒரு கட்டிலேருந்து விழுந்துருவாங்க, ஒரு 8 மாதம் 9 மாதம் குழந்தை அப்படின்னா நம்மளை பார்க்குறாங்களா, நம்ம முகத்தை பார்க்குறாங்களா, இதெல்லாம் தான் மெயினாக பார்க்கணும். அடுத்தது அவங்களுக்கு நார்மலாக மூச்சு விடுறது அதெல்லாம் நார்மலாக இருக்கா, எங்கேயாவது ரத்த கசிவு, எங்கேயாவது ரத்தம் வந்துக்கிட்டு இருக்கா அப்படிங்கிறது பார்க்கணும். எங்கேயாவது அதிகப்படியான வீக்கம், இப்போ எங்கேயாவது ஒரு கை ஒரு சின்ன ஃப்ராக்சர் ஆகிருக்கு அப்படின்னா அந்த ஏதோ ஒரு இடத்துல ஒரு அதிகப்படியான வீக்கம் இருக்கும். எல்லா கை கால் எல்லாமே ஈக்குவலாக நகர்த்துறாங்களா, அல்லது ஏதாவது ஒரு கையை மட்டும் நகர்த்தாமே வச்சுருக்காங்க, ஒரு காலை மட்டும் மடக்காமே வச்சுருக்காங்க அப்படின்னா அந்த இடத்துல ஏதோ லோக்கலாக ஏதோ ஒரு ரத்தக்கட்டோ அல்லது சிவியரான ஒரு ஃப்ராக்சர் அந்த மாதிரி கூட இருக்கலாம். ஸோ எல்லா மூமெண்ட், லிம்ப் மூமெண்ட்ஸ்ன்னு சொல்லுவோம், இது வந்து இருக்கா அப்படிங்கிறது பார்க்கணும். அப்புறம் தலையில் ஏதாவது சின்ன அடிபட்டிருக்கு அப்படின்னா மெயினாக வெளிக்காயம் ரத்த கசிவு இருக்கா அப்படின்னு பார்க்கணும். ரத்த கசிவு இல்லாட்டியும் நமக்கு வந்து சுயநினைவோடு இருக்காங்களா, ஏதாவது வாந்தி வருதா, அல்லது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு மாற்றி பேசுகிறாங்களா, உங்களுக்கு ஏதாவது உளர்ற மாதிரி அந்த மாதிரி ஏதாவது பேசுகிறாங்களா, அதெல்லாம் வந்து பார்க்கணும். ரொம்ப தீவிர தலைவலி, ஒரு சாதாரண அடி பட் அதுக்கு ஒரு தீவிர தலைவலி அந்த மாதிரிலாம் ஏதாவது சொல்கிறாங்களா, ஃபிட்ஸ் மாதிரி ஒரு கண் எங்கேயோ பார்க்குறது அந்த மாதிரி ஏதாவது அறிகுறிகள் இருக்கா, இதெல்லாம் தான் முக்கியமாக பார்க்கணும். ஸோ எதுக்காக அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா நம்ம இனிஷியலாக தீவிர பிரச்சனையாங்கிறத ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கணுங்க. ஏன்னா எமர்ஜென்சி ப்ராப்ளம் என்ன, கீழே விழுந்துட்டாங்க, பெரிய அடி, தலையடி, நான் சொன்னேன் இல்லைங்களா, மயக்கம் ஆகிறது, வாந்தி, ஃபிட்ஸு, இது எல்லாமே வந்து ஹெட் இன்ஜுரி அறிகுறிகள்னு சொல்லுவோம். அதாவது என்ன, சும்மா இங்கே தலையில் பட்டு சின்ன வீக்கம் வர்றது ஹெட் இன்ஜுரி கிடையாதுங்க. பெற்றோர்கள் நல்லா தெளிவாக புரிஞ்சுக்கணும். நம்ம அடிபட்டு இந்த மாதிரி மயக்கம், வாந்தி, இந்த மாதிரியான பெரிய பிரச்சனைகள் இருந்தால் தான் இதை ஹெட் இன்ஜுரி அப்படின்னு சொல்லுவோம். அதாவது உள்ள நம்ம கபாலம் இருக்குது, கபாலத்துக்குள்ளே மூளை அல்லது மூளைக்கு வெளியே இருக்கிற பகுதி, அங்கே வந்து ரத்த கசிவு அந்த மாதிரி ஆகிறது தான் ஹெட் இன்ஜுரி அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இந்த மாதிரி அறிகுறிகள் இருந்தால் இது அலார்மிங் சைன். அதே மாதிரி உடம்புல வந்து நான் சொன்ன மாதிரி பெரிய ரத்த கசிவு ஆகிட்டுருக்கு, பட் ஒரு ஈஸியாக நிற்காமல் நிறைய ரத்த கசிவு அல்லது பெரிய காயங்கள் அல்லது எங்கேயாவது கை கால் அசைக்காமல் இருக்காங்க, ஒரு இடத்துல மிகப்பெரிய வீக்கம் இருக்குது, இந்த மாதிரிலாம் இருந்தாலும் இது கொஞ்சம் அலார்மிங் சைன்ஸு. அல்லது சில சமயம் வந்து பார்த்திங்கன்னா பிளண்ட் ட்ராமான்னு சொல்லுவோம். இது நிறைய டைம் மிஸ் ஆகக்கூடிய விஷயங்கள்ங்க, நிறைய பார்த்துருக்கோம். பிளண்ட் ட்ராமா அப்டமன், ஏதாவது ஒரு குழந்தை ஓங்கி குத்திடுவாங்க, எங்கேயாவது விழுவாங்க, டக்குன்னு ஒரு கம்பி பட்டுரும், வெளியே பார்த்தீங்கன்னா எதுவுமே காயமே எதுவும் இருக்காது, ஆனால் குழந்தை மேலே மேலே அப்படியே சோர்வாயிட்டே போவாங்க, டல்லாயிட்டே போவாங்க, கை கால்லாம் சில்லுனாகும். இந்த மாதிரி இருந்தால் உள்ள நம்ம ரத்த உறுப்புகளுக்குள்ளெல்லாம் சம்டைம்ஸ் ரத்த கசிவு அதெல்லாம் நடக்கலாம். அதனால் தீவிர வயிறு வலி சொல்கிறாங்க, ஆனால் வெளியெல்லாம் எதுவும் காயம் இல்லை, இந்த மாதிரிலாம் இருந்தால் பிளண்ட் ட்ராமான்னு சொல்லக்கூடிய காயங்களும் இருக்கலாம். இது வந்து எதுக்காகனா செகண்ட் ஸ்டெப்பு நமக்கு மேஜராக எதுவும் இருக்கா அப்படின்னு தெரிஞ்சுக்கத்தான். இப்போ நான் சொன்ன மாதிரி இந்த மேஜர் அறிகுறிகள் இருந்தால் டெஃபினட்டாக உடனடியாக நீங்கள் மருத்துவமனை கூட்டு போகணும், அருகில் இருக்கிற மருத்துவமனை. அதில் அந்த ஹெட் இன்ஜுரி அறிகுறிகள் இருந்தால் நம்ம கட்டாயம் நம்ம தலைக்கு ஸ்கேன் பண்ணி பார்க்கணும். அந்த இடத்துல சார் சிடி ஸ்கேன் கதிர்வீச்சு வருமா, எவ்வளோ கதிர்வீச்சு வரணும், அதெல்லாம் வந்து யோசிச்சுட்டு இருக்கக்கூடாது. நிறைய பேர் அதெல்லாம் யோசிச்சுக்கிட்டு ஏதாவது மிஸ் பண்ணி பிரச்சனையில் மாட்டிக்கிறத பார்க்க முடியுது. அங்கெல்லாம் அதெல்லாம் நமக்கு யோசிக்கிறதுக்கு இல்லை, அதெல்லாம் மினிமலான விஷயந்தாங்க, அதெல்லாம் பிரச்சனை இல்லை. அது கட்டாயம் பார்க்கணும். அல்லது வேறு ஏதாவது அடிபட்டிருக்குன்னா எக்ஸ்ரே பார்க்கணும், இல்லை காயமாக இருக்குன்னா அதுக்கு தகுந்த சிகிச்சை, சூச்சரிங் பண்ணுறதோ க்ளீன் பண்ணுறதோ ட்ரெஸ்ஸிங் பண்ணுறதோ அதெல்லாம் வந்து கட்டாயம் பார்க்கணும். நான் சொன்ன மாதிரி பிளண்ட் ட்ராமா, வயிறு ஏதோ பயங்கர வலி சொல்கிறாங்க பட் ஒரு மாதிரி டயர்டாக இருக்காங்கன்னா ஒரு வயிறு ஸ்கேன், அல்ட்ராசவுண்ட் ஸ்கேனு அது மாதிரி ஏதாவது பார்க்க வேண்டியிருக்கும். இது வந்து முக்கியம், சரிங்களா? ஸோ இது வந்து செகண்ட் ஸ்டெப். இப்போது இதெல்லாம் இருந்தால் நீங்கள் மருத்துவமனை கூட்டு போகிறீங்க, அங்கே மருத்துவர்கள் வந்து அது என்ன பண்ணணுங்கிறத பார்த்து போகிறாங்க. அதெல்லாம் இல்லை. மூணாவது சிம்பிளான காயம், தலையில் அடிபட்டிருக்கு பட் ஒரு சின்ன பிளட் வருது, அல்லது கை காலில் ஒரு சிராய்ப்பு இருக்குது, ஒரு இடத்துல ஒரு சின்ன கட்டாயி இன்ஜுரி வருது, என்ன பண்ணணும் என்ன பண்ணக்கூடாது, சும்மா பேஸ்ட்டை தடவுறது, மஞ்சள்ங்கிறது கிருமி நாசினி நான் இல்லைன்னு சொல்லிங்க, பட் இருந்தாலும் அந்த வூண்டெல்லாம் உள்ள அந்த டெப்ரி அந்த இதெல்லாம் போயிட்டு நிறைய பேஷண்ட்ஸுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த இடத்துல இன்ஃபெக்ஷன் அந்த மாதிரி ஆகிறதெல்லாம் பார்க்க முடியுது. மஞ்சள் கூட பரவாயில்லைங்க, இங்கு என்னென்னமோ தடவிட்டு வராங்க வித்தியாசமாக பேஸ்ட்டு அதெல்லாம் எதுவும் தடவை வேணாம். சிம்பிளாக என்ன பண்ணுங்க, ரத்தம் வரக்கூடிய காயம், சிராய்ப்போ இல்லை கட் உண்டோ எது இருந்தாலும் நீங்கள் பண்ண வேண்டியது சாதாரண சோப்பு, சரிங்களா? அது ஏதோ டெட்டால் சோப்பு, சேவலான் சோப்புலாம் போடணும்னு அவசியம் இல்லை. சாதாரண சோப்பு போட்டு நல்லா ஓடுற தண்ணியில் நல்லா கழுவணுங்க. ஏன்னா அந்த மண் அதெல்லாம் பட்டிருக்கும், அந்த டெப்ரி தான் பிரச்சனையே. சாதாரண சோப்பு போட்டு தண்ணி வச்சு நல்லா வாஷ் பண்ணணும். அந்த காயத்தை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ப்ளீடிங் எதாவது ஆகிட்டுருக்குன்னா கொஞ்சம் நேரம் அந்த இடத்துல, இப்போ சிராய்ப்புனா ஒன்றும் பண்ண முடியாது, தானாக வெயிட் பண்ணி ஆகணும். பட் கட் வூண்டு அந்த மாதிரி இருக்குன்னா சுத்தமான வெள்ளை துணி அந்த மாதிரி ஏதாவது வச்சு அந்த இடத்துல மேலே வச்சு கொஞ்சம் நேரம் அழுத்தி பிடிக்கணும். ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் 4 நிமிஷம் அந்த மாதிரி அழுத்தி பிடிச்சோம்னாவே நிறைய டைம் ப்ளீடிங் நின்றோம். அதுக்கப்புறம் நீங்கள் வந்து ஏதாவது உங்களுக்கு அவசரத்துக்கு உங்கள்கிட்ட ஏதாவது க்ரீம் இருக்குது, சில ஆன்டிசெப்டிக் க்ரீமு, இந்த போவிடோன் அந்த மாதிரிலாம் வச்சுருப்போம், பேசிட்ராசின் அந்த மாதிரி ஏதாவது க்ரீம் இருக்குன்னா நீங்கள் அதை போட்டுக்கலாம். அது இல்லைன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை, வாஷ் பண்ணாவே போதும். அதுக்கப்புறம் நீங்கள் மருத்துவமனை கூப்பிட்டு போய் தக்க சிகிச்சை கொடுக்கலாம். தலையில் சின்ன சின்ன காயம் இருக்குது. தலையில் யூஸ்வலாக சின்ன வெட்டுக்காயம் ஏற்பட்டாலும் ப்ளீடிங் அதிகமாக இருக்கும். அதனால் கொஞ்சம் நல்லா ப்ரெஷர் கொடுத்து ப்ளீடிங்கை நிறுத்திட்டு மருத்துவமனை போங்க, பதட்டப்பட வேணாம். சுயநினைவு உடலாக இருக்காங்கன்னா பதட்டப்பட வேணாம். அதே மாதிரி உங்களுக்கு தலையில் மேல் காயம் இருக்குது, காமனாக இதுதான் நடக்குங்க. ரத்தம் கட்டியிருக்கும். சும்மா இந்த பசங்க ஸ்டூலில் ஏறுவானுங்க, அப்புறம் வந்து பெட்டில் ஏறுவாங்க, விழுந்துருவாங்க, அப்புறம் ஒரு சின்ன ரத்தம் கட்டியிருக்கும், சுயநினைவெல்லாம் நார்மலாக இருக்கும். இதுதான் காமனாக பார்க்குறது. இதை ஹெமட்டோமான்னு சொல்லுவாங்க. இந்த ஹெமட்டோமாங்கிற ரத்தக்கட்டு காயத்துக்கு பெரிய சிகிச்சையெல்லாம் ஒன்றும் ஆக்சுவலாக தேவையில்லை. இதுக்கு வந்து யூஸ்வலாக நீங்கள் ஒரு துணியில் ஐஸ் வச்சு ஒத்தடம் வச்சா போதுங்க. அது பண்ணிவிட்டு வலிக்கு பேராசிட்டமால் கொடுத்தா போதும். நான் சொன்ன மயக்கம் ஆகிறது அதெல்லாம் எதுவும் இல்லைன்னா நிறைய டைம் வந்து நீங்கள் பெரிய சிகிச்சையெல்லாம் தேவையில்லை. பட் ஸ்டில் உங்களுக்கு சந்தேகமாக இருக்குது, ரொம்ப வீக்கமாக இருக்குது, அல்லது ஏதாவது கொஞ்சம் தான் மயக்கம் ஆனாலும் ஒரு டவுட்டாக இருக்குன்னா நீங்கள் மருத்துவர் போய் பார்த்துக்கலாம். இல்லாட்டி ஐஸ் பேக் ஒத்தரம் வச்சுட்டு ஒரு பேராசிட்டமால் கொடுத்தாவே மோஸ்ட்லி சரியாயிடும், சரிங்களா? ஸோ தலையில் சின்ன சின்ன ரத்தக்கட்டுக்கெல்லாம் நீங்கள் போய் சிடி ஸ்கேன்லாம் பண்ணணும்னு அவசியம் கிடையாது. அப்புறம் இதில் இன்னொரு முக்கியமான விஷயம், சின்ன குழந்தைங்க, சரிங்களா? நான் சொன்ன மாதிரி 7 மாதம் 8 மாதம் அவங்களாம் பேச தெரியாது, சொல்ல தெரியாது. இந்த குழந்தைங்க இது மாதிரி அடிப்படுது அப்படின்னா என்னோட ரெக்கமெண்டேஷன் டெஃபினட்டாக சின்ன காயம்னாலும் மருத்துவர்கிட்ட கூப்பிட்டு போயிடுங்க, சரிங்களா? ஏன்னா நிறையா ஒரு சிம்பிள் காட்டிலேருந்து விழுகிறது, தொட்டிலேருந்து விழுகிற குழந்தைங்க நல்லா ஆக்டிவாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் நாங்கள் ஸ்கேன் பண்ணி பார்த்து உள்ள தலையெல்லாம் அடிபட்டிருக்கிறதான் பார்த்துருக்கோம். அவங்க அழுதுட்டு இருப்பாங்க, சொல்ல தெரியாது. கொஞ்ச நேரம் ஏதாவது ஃபீட் பண்ணால் சம்டைம்ஸ் அமைதியாவாங்க, சரிங்களா? இங்கே கிளாவிக்கல் இங்கே எலும்பெல்லாம் ஃப்ராக்சர்லாம் ஆயிருக்கும். 3 நாளாக பெற்றோர்கள் வீட்டில் வச்சுட்டு இருந்திருப்பாங்க, அவங்களுக்கு என்னென்ன தெரியாது. அப்புறம் ஒரு சந்தேகம் வந்துட்டு வருவாங்க, சரி இங்கே தூக்கினா மட்டும் கொஞ்சம் அழுகுறான் அப்படிம்பாங்க. அப்புறம் 3 நாள் கழிச்சு எக்ஸ்ரே பண்ணி பார்த்தா இங்கே இந்த கிளாவிக்கல் விழா எலும்பே உடஞ்சிருக்கும். இந்த மாதிரிலாம் பார்க்க முடியும். ஏன்னா சின்ன குழந்தைங்களுக்கு அவங்களுக்கு சரியாக சிம்டம்ஸ் சொல்ல தெரியாது. அதனால் சின்ன அடிபட்டாலும் நீங்கள் குழந்தை நல மருத்துவர்கிட்ட கூட்டு போய் காமிச்சு, சரிங்களா? ஸோ இதுவும் ஒரு முக்கியமான பாயிண்ட். அப்புறம் என்ன சின்ன காயம் ஆனாலும் உடனே போய் டிடி போடுறது அதெல்லாம் தேவையில்லைங்க. டிடிங்கிற ஊசியே 5 வயசு வரைக்கும் தேவையில்லை. நீங்கள் கரெக்டாக வேக்சின் போட்டுட்டு இருந்தால், இன்ஃபேக்ட் 5 வயசு ஊசியும் போட்டிங்கன்னா 10 வயசு வரைக்கும் எந்த காயம் ஆனாலும் தனியாக டிடி ஊசி போட தேவையில்லை, சரிங்களா? அது டெட்டனஸ்ங்கிற நோயை தடுக்கிறதுக்கு தானே ஒழிய உங்களுக்கு அப்படியே அது போட்டால் செப்டிக்கே ஆகாது புண்ணு, அதுக்கு இதுக்கெல்லாம் சம்மந்தம் கிடையாது. அதே மாதிரி 10 வயசுக்கு மேலெலாம் டிடி ஒரு வாட்டி போட்டிங்கன்னா அது ஒரு 5 வருஷத்துக்கு அதோட வேலிடிட்டி இருக்குங்க. சும்மா சும்மா அடிப்பட்டவெல்லாம் போய் டிடிலாம் போடக்கூடாது. இதையும் வந்து ஞாபகம் வச்சுங்க. மற்றபடி சின்ன காயம்னா நீங்களே வீட்டில் பார்த்துக்க போகிறீங்க, பெரிய காயம்னா நீங்கள் மருத்துவர் என்ன சொல்கிறாரோ அதை வந்து ஃபாலோ பண்ணுங்கள். ஸோ குழந்தைங்களுக்கு அடிபட்டால் மெயின் வந்து சாதாரண பிரச்சனையாக பெரிய பிரச்சனையான்னு கண்டுபிடிக்க தெரியணும். பெரிய பிரச்சனைனா நான் சொன்ன அந்த ரெட் ஃபிளாக் சைன்ஸ் என்னென்னங்கிறது, தலையடி என்னென்ன, பிளண்ட் ட்ராமா, அப்புறம் எங்கேயாவது வீக்கம், இந்த மாதிரி பெரிய பிரச்சனைகளை கண்டுபிடிக்க தெரியணும். அதுக்கு உடனடியாக மருத்துவ சிகிச்சை. சாதாரண பிரச்சனைக்கு ரொம்ப தேவையில்லாத ஸ்கேன் பரிசோதனைகள் அதுவும் தேவையில்லை, இதையும் வந்து ஞாபகம் வச்சுக்கணும். அதே சமயத்தில் பெரிய விஷயங்களை மிஸ் பண்ணிடவும் கூடாது. ஸோ இது மாதிரி சிம்பிள் கைட்லைன்ஸ் நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டீங்கன்னா குழந்தைங்க அடிபட்டால் பதட்டப்படாமல், அவங்களையும் பதட்டப்படுத்தாமல், நீங்களும் பதட்டமாகாமல் ஒரு சிம்பிளாக இந்த சின்ன சின்ன அடிபடுறது இதெல்லாம் வந்து நீங்கள் எளிதாக மேனேஜ் பண்ண முடியும். ஸோ இது கட்டாயம் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்குன்னு நம்புகிறேன். தொடர்ந்து இணைந்திருங்கள், மேலும் பேசுவோம். நன்றி.